ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதிலிருந்தே இந்த வர்த்தக போர் அப்படிங்கிற பெயர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அடிபட்டுக்கிட்டே இருக்கு. அமெரிக்கா ரஷ்யா மீது ஏற்படுத்திய வர்த்தக போர், இதனால இந்தியாவுக்கு என்ன ஆபத்து? நம்ம ஏன் இதை பத்தி பேசணும்? நம்ம இதை பத்தி பேசியே ஆகணும். ரஷ்யா மீது வர்த்தக போர் ஏற்படுத்தியிருக்காங்க, சில தடைகளை விதிச்சிருக்காங்க அமெரிக்கா. இதுக்கு ரஷ்யாவுடைய பதில் என்னவாக இருக்கிறது? இதனால இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு? இந்தியாவுக்கு பாதிப்பு தான் இந்திய மக்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும்? என்னென்ன விஷயங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க? ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லாக பாருங்க, டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கோல்டு வார் அப்படின்னு 2.0 அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக நிறையவே இருக்குது. முக்கியமாக நம்ம சமீபத்தில் பார்த்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஏற்படுத்திய ஒரு வார். இது என்னன்னா நிறைய விஷயங்களை சீனா தடை விதிச்சிருந்தாங்க அமெரிக்காவுக்கு எதிராக. முக்கியமாக வந்து இந்த அதிசயமான உலோகங்கள், அதிசயமான கனிம வளங்கள், இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் மெட்டீரியல். இது எல்லாமே இந்த ரேர் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு விற்கிறதுல தடை வச்சிருந்தாங்க சீனா. இதன் மூலியமாக என்ன பாதிப்புகள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்துருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கால்லையும் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கறது இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் விரிவாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ ரஷ்யாவுக்கு என்ன பிரச்சனை? ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பல நாட்களாக பிரச்சனை இருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்தியாவுக்கும் ஆசியா கண்டத்தில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அதே மாதிரி ரஷ்யாவுக்கும் யாரெல்லாம் நெருக்கம் காட்டுறாங்களோ அவங்கள நெருங்கி ஒரு வட்டம் அமைச்சிட்டே வர்றாரு donald trump அவர்கள். இதன் மூலியமாக அமெரிக்காவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவர் சொல்றாங்க. அது ஃபர்ஸ்ட் அமெரிக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டங்களை சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு சில திட்டங்களை தடை விதிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பொருளாதாரம் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு donald trump அவர்கள். அது என்ன வழக்கமா இந்த திட்டங்களுக்கு புதின் அவர்கள் பதில் சொன்னாருன்னு கேட்டால் கண்டிப்பா பதில் சொல்லியிருக்காரு. என்ன திட்டங்களை அவங்க வந்து தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் திட்டங்கள் தடை விதிக்கிறது மட்டும் இல்லாம எண்ணெய் நிறுவனங்கள், இந்த எண்ணெய் நிறுவனங்கள்ல பார்த்தீங்கன்னா ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூக் ஆயில் இந்த எண்ணெய் நிறுவனங்கள் மேலே பார்த்தீங்கன்னா பொருளாதார தடை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மென்பொருள் நிறுவனங்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஏற்றுமதி இறக்குமதி விஷயங்கள்லையும் நிறைய தடைகளை அமெரிக்கா வந்து ரஷ்யா மீது விதிச்சிருக்காங்க. இந்த முக்கியமாக இந்த ரெண்டு எண்ணெய் நிறுவனம் சொன்னீங்கன்னா இந்த எண்ணெய் நிறுவனங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூக் ஆயில் எண்ணெய் நிறுவனங்கள் உலகிலேயே நிறைய ஆயிலை சப்ளை பண்ணக்கூடிய எண்ணெய் நிறுவனங்கள். ஸோ இந்த நிறுவனத்துக்கு அமெரிக்கா தடை விதிக்கிறாங்க அப்படின்னா அப்படி இருக்கும் பொழுது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இருக்கும். இதுக்கு சர்வதேச சந்தையில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா சர்வதேச சந்தையில் எண்ணெய் சந்தையில் 5% பெட்ரோல் டீசலுடைய விலை உயர்ந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஆல்ரெடி நிறைய கண்ட்ரீஸில் பெட்ரோலுடைய விலை உயர்ந்திருக்கு. முக்கியமாக ஆசிய கண்டங்களில் நம்மளுடைய இந்தியா மற்றும் போன்ற நாடுகளில் இதனுடைய தாக்கத்தை பின்வரும் காலங்கள், அதாவது இந்த மாதத்தோட இறுதியிலிருந்து அடுத்த மாதம் ஆரம்பத்திலிருந்து இதனுடைய தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. இதனால் நமக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ரஷ்ய அதிபர் புதின் என்ன சொல்லியிருக்காரு இதை பற்றி அப்படின்னா, ரொம்ப டீசெண்டாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அமெரிக்கா ஒரு நட்பற்ற செயலை செஞ்சிருக்காங்க, இதன் செய்யறது மூலியமாக ரஷ்யாவை முடக்கிவிடலாம் என்று நினைக்கிறாங்க அப்படின்னு புதின் சொல்லியிருக்காரு. அமெரிக்கா எத்தனை தடைகளை விதித்தாலும் ரஷ்யா துவண்டு போகாது. இதனுடைய நோக்கங்கள் வந்து மற்ற நாடுகளை நாங்கள் வந்து ஒன்றிணைப்போம், முக்கியமாக ஆசியா ஐரோப்பிய கண்டங்களை ஒன்றிணைப்போம், ஒன்றிணைச்சு புதிய நாடுகளின் கூட்டணிகளை நாங்கள் உருவாக்குவோம். அப்படி கூட்டணிகளை உருவாக்கினா ரஷ்யாவை எந்த காலத்திலும் தனித்து விட முடியாது. மீண்டும் இருக்கக்கூடிய அந்த பிஸ்னஸ் ஐடியாஸை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம், இதனால எங்கள் பிஸ்னஸ் உயரும் தான். அதனால் ட்ரம்ப் அவர்கள் அவருடைய தலையில் அவரே மண்ணவாரி போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு donald trump அவர்கள். ஓகே, இது மூலியமா வர்த்தகத்தில் என்ன சொல்றாங்கன்னா, உலக பொருளாதார வர்த்தகத்தில் இதனுடைய தடை மூலியமாக ரஷ்யா என்ன பண்ண போறாங்கன்னா, ரஷ்யா கண்டிப்பாக நிறைய நாடுகள், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மளுடைய பொருட்களுக்கு, இந்தியாவுடைய பொருட்களுக்கு அமெரிக்கா நிறைய நிறைய விதிகளை விதிச்சிருக்காங்க. விதிகள் மூலியமாக வரிகள் எல்லாம் விதிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்தியா இன்னும் நெருக்கமாக கூடும். ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணுறோம்னா, ரஷ்யாவிடம் குறைந்த விலையில் தான் எண்ணெய் வாங்கி நம்ம வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த தடையால், அமெரிக்கா விதிக்கக்கூடிய தடையால் நம்ம குறைந்த விலையில வாங்குற எண்ணெய் கூட தட்டுப்பாடுகள் ஏற்பட போகும் அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருக்கு. இதனால நமக்கும் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடுகள் ஏற்படும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா விலையேற்றத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பெட்ரோல் டீசலில் விலை ஏறினாலே அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே விலையேற அபாயம் இருக்கும். இது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். பொருளாதார நிபுணர்கள் உலக பொருளாதாரத்தை என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா ரஷ்யா தனிச்சு நிற்காது, அவங்க வந்து தனியாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவாங்க. இதனால யாருக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுது? இதனால ஆபத்து வரக்கூடிய ஒரு நாடு யாருன்னா அமெரிக்கா தான். ஏன்னா அமெரிக்கா சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் தன்னுடைய எதிரி நாடுகளாக அவங்களே ஒரு சிற்பத்தை வந்து சேர்த்துட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகும்னா, நிறைய நாடுகள் அமெரிக்காவோடு தொடர்புல இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்டாண்ட்ல இருப்போம். என்ன ஸ்டாண்ட்னா, நம்ம வந்து இந்த அணியும் கிடையாது அந்த அணியும் கிடையாது, நம்ம வந்து நடுவில் இருப்போம். யாருக்கும் சப்போர்ட் பண்ணவும் மாட்டோம், யாருக்கும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி நாடுகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த நாடுகள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிங்கிள் ஸ்டாண்ட் எடுப்பாங்க. ஸோ சிங்கிள் ஸ்டாண்ட் எடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ரஷ்யா மற்றும் சீனா பக்கம் போகிறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனால் அமெரிக்கா அப்படிங்கிற நாடு அதனுடைய பலத்தை இழக்க நேரிடும் அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய கருத்து கணிப்பாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்திலையும் மிகப்பெரிய நெருக்கடிகள் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. Not only America, India பொருளாதாரத்திலேயே இந்த தாக்கம் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். Cold War 2.0 இது அடுத்த கட்ட லெவலாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. இந்த கோல்டு வார்ல மிகப்பெரிய உலக அரசியல் அடங்கியிருக்கு. அப்படி என்ன உலக அரசியல் அடங்கியிருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இந்த திட்டத்தின் மூலியமாக, இந்த தடைகளின் மூலியமாக ரஷ்யாவை அமெரிக்கா வந்து கட்டுப்படுத்திட முடியும் அப்படின்னு donald trump நினைக்கிறாரு அப்படிங்கிறதான் நிறைய இந்த பொருளாதார நிபுணருடைய ஒரு உள்நோக்கமா இருக்கு. அப்படி என்ன நினைக்கிறாரு, அப்படி எப்படி ரஷ்யாவை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறார் அப்படின்னா, மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மற்றும் சாஃப்ட்வேர் ஏற்றுமதி இறக்குமதியில நம்ம வந்து தடை விதிச்சோம், தலையீடு வச்சோம் அப்படின்னா, இதன் மூலியமாக அவங்க ஒரு கடும் பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தும் பொழுது அவங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி மிக கடுமையாக பாதிக்கப்படும். அப்படி பாதிக்கப்பட்டுச்சுன்னா அமெரிக்காவுடைய அந்த செயலுக்கு ரஷ்யா செவிசாய்க்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ட்ரம்ப் பண்ணியிருக்காரு. ஆனால் புதின் என்ன பண்றாருன்னா, புதின் வந்து நாங்க இதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம், எங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பவர்ஸ் இருக்கு, எங்களுடைய கனிம வளங்கள், எங்களுடைய இயற்கை வளங்கள் வச்சு நாங்கள் ஆல்ரெடி நிறைய பிளான்ஸ் வச்சிருக்கோம், எத்தனை தடைகள் விதித்தாலுமே நாங்க வந்து நாங்களா தான் இருப்போம், அதுக்கு மாற்றா புதிய அணியை வேணா உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த உலக அரசியல் சுத்தி ஆல்ரெடி சீனா அமெரிக்காவுக்கு ஒரு தடை விதிச்சாங்க, அவங்களுடைய அந்த கனிம வளங்கள், அந்த ரேர் மெட்டீரியல். ஸோ இப்போ அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா ரஷ்யாவுக்கு ஒரு தடை விதிக்கிறாங்க. அப்போ ரஷ்யாவும் சீனாவும் பார்த்தீங்கன்னா நெருக்கமாக இருக்காங்க. ஸோ இது அமெரிக்கா வந்து ஒரு முக்கோணமாக அந்த அரசியல் பண்றாங்க. இந்த முக்கோண அரசியலால உலக அரசியல்ல இந்தியாவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய ஆபத்து நோக்கி தான் இருக்கு. ஏன் அப்படின்னா இங்க இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எண்ணெய் கட்டுப்பாடுகள் ஏற்படும் பொழுது, பெட்ரோல் டீசல் விலையேற்றம் வரும் பொழுது, இந்த விலையேற்றத்தால அத்தியாவசிய பொருட்களுடைய விலை ஆட்டோமேட்டிக்காக உயர ஆரம்பிச்சிடும். அத்தியாவசிய பொருட்கள் விலை ஆட்டோமேட்டிக்காக உயர ஆரம்பிக்கும். அப்படி விலை உயர்வு ஏற்படும் பொழுது அங்கே பாதிக்கப்பட போகிறது யாருன்னா நம்மள மாதிரி மக்கள் தான், வேற யாரும் கிடையாது. அன்றாட தேவைக்கு நம்ம வாங்கும் பொருட்கள் மீது அதிகமான விலை உயர்வு, அது மட்டும் இல்லாமல் அந்த டாக்ஸி, ஆட்டோ, பைக் டாக்ஸி இதுக்கெல்லாமே விலை உயர்வு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து கொஞ்சம் தங்கம் விலை வீழ்ச்சி, டாலருடைய வீழ்ச்சி, இதனால நம்மளுடைய பொருளாதாரம் வந்து சென்செக்ஸோடைய சரிவு, இதெல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது இப்போ இந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு அடியாக பார்க்கப்படுது. இந்த Cold War 2.0 இப்போ அடுத்து எதை நோக்கி போக போகுது? சீனா விதிச்ச தடையால அமெரிக்கா கோபம் அடைஞ்சாங்க, அமெரிக்கா விதிச்ச தடையால ரஷ்யா கோபம் அடைஞ்சிருக்காங்க. அப்ப ரஷ்யா அடுத்து என்ன தடையை விதிக்க போறாங்க, யாரு மேல விதிக்க போறாங்க, இதனால யாருக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட போகுது? ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் சப்போர்ட் பண்ற நாடு கிடையாது. ஆனா எல்லாரும் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற நாடு. ஸோ இந்த ஸ்டாண்டர்டில் நம்ம நிறைய விஷயங்களை இழந்துட்டு வரோம் அப்படின்னு நமக்கு நிறையவே தெரியும். நிறைய காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம், நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம அணி சேரா நாடாக இருக்கிறதால நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்க மாட்டேது அப்படிங்கிறது பொருளாதார நிபுணர்கள் மற்றும் உலக அரசியல் பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கு. ஆனா அது ஒரு விதத்தில் நம்ம நாட்டு மக்களுக்கு நன்மையும் கூட. ஏன்னா நம்ம அணி சேர்ந்துட்டோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா இன்னொரு அணிக்கு நம்ம எதிரி நாடாக மாறிடும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம அணிசேரா நாடாக ஒரு நல்லதும் இருக்கு. ஆனா இந்த பொருளாதார தடையால ஏற்றுமதி, இறக்குமதி, 100% வரி விதிப்பு மற்றும் முக்கியமான பொருட்களுக்கு வந்து தடை விதிக்கிறது அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்களால நிறைய ஃபினான்ஷியல் ரீதியான, ட்ரேடிங் ரீதியான நிறைய விஷயங்களை அடுத்தடுத்து வர காலகட்டங்களில் நிறைய சரிவுகள் ஏற்பட போகுது. இந்த சரிவுகளால் மக்கள், அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்பட போகிறாங்க விலையேற்றத்தால் அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்க்க முடியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த Cold War 2.0 எதை நோக்கி போக போகுது, அடுத்து என்னென்ன கட்டத்துக்கு அடைய போகிறாங்க, இதனால யார் பயனடைய போகிறாங்க, யார் வந்து இதனால வந்து ரொம்ப பாதிப்படைய போகிறாங்க அப்படின்னு எல்லா அப்டேட்டும் நம்ம வந்து அடுத்தடுத்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை பற்றி கருத்துக்கள், அமெரிக்கா ரஷ்யா மீது விதித்த பொருளாதார தடை சரியானதா இல்லையா, இதை பற்றி கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்தியா என்ன மாதிரி ஸ்டாண்டில் இருக்கணும் அப்படிங்கிற கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.